அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாத சண்முகநாத அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நமோ. ஆறுமுகரங்க மகா தேசிகாய நம. ஆறுமுகரங்க மகா சர்க்குருவே நமோ. ஆறுமுகரங்க மகா ஜோதியே நமோ. சரவண ஜோதியே நமோ நம. ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை காலை உணவாக பூரி சாம்பார் வழங்கப்படுகிறது. உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் Rசோயாதொண்டுநிறுவனம். அதில் உள்ள ஆதரவற்றோர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. Shri Agathiyar sanmaraga sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோச குழம்பு உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாது வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற இருந்தால் கொரோனா காலகட்டத்திலேருந்து இந்த முகாமுக்கு உணவு வழங்கி வருகிறோமா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நமோ. ஆறுமுகரங்க மகா தேசிகாய நம.